Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். ஸோ இங்கே நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஜிம்மி ஜூவில் இருக்கக்கூடிய அழகான ஒர்க் சாரீஸ். ஸோ இதில் எம்ப்ராய்டரி ஒர்க் சாரீ லைட் வெயிட்டில் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சு சாரியை ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. இந்த தீபாவளிக்கு என்னோட பட்ஜெட் ஆயிரத்தி ஐநூறுரூபாப்பா அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே அழகிய சாரீ இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸை ட்ரை பண்ணலாம். இந்த கலெக்ஷனில் கலர்ஸ் பாருங்கள். அழகான ப்ளூ, இது வந்து ஒரு பீட்ரூட் கலர் மாதிரி ஒரு மெரூனிஷ் பீட்ரூட் கலர், க்ரீன், அழகான ஒரு தக்காளி ரெட். ஸோ வாங்க இந்த கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பிங்க்கு, ரெட்டுன்னு சூப்பரான வைப்ரண்ட் கலர்ஸில் இருக்குது இந்த கலெக்ஷன். ஸோ ப்ளூலேருந்து ஆரம்பிப்போம். இது வந்து முந்தான. ஓகேண்ணா, அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். இது ப்ளவுஸ் வந்துடுது. ரொம்ப சிம்பிளாக எலகண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ். ஸோ அஃபோர்டபுள் பட்ஜெட்லேயும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம்னு எல்லா ரேஞ்சஸ்லையுமே நம்ம மகன்யாஸில் வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி இங்கே நீங்கள் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். அழகான ஒரு பிங்க் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகேண்ணா, இது முந்தான. இது சாரியோட உடம்புலாம் வந்துடுது. இது ப்ளவுஸுங்க, சூப்பராக இருக்குது. அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு ரெட். ஓகேண்ணா, சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த பேட்டர்னில் ஃபஸ்ட்டு பார்த்தா ப்ளூ பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இது ப்ளவுஸு. ஓகேண்ணா. ஸோ ஜிம்மி ஜூ மெட்டீரியலில் நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எம்ப்ராய்டரி வெரைட்டி, அஃபோர்டபுள் ரேஞ்சில் லைட் வெயிட் வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன் இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கான்னு பார்ப்போம். ஸோ சிங்கிள் ப்ளீட் தாங்க எடுத்து காட்டுறேன். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணிக்கலாம். ஓகேண்ணே, சூப்பராக இருக்குது சாரீ கலெக்ஷன். எம்ப்ராய்டரி வரனால உங்களுக்கு அந்தளவு டிரான்ஸ்பரன்சி தெரியாதுங்க. ஓகேண்ணா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பார்த்தோம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.